வந்து நல்ல யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் 480 ரூபாய். நேரில் பார்க்கவே அவ்வளோ வடிவான ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
இவ்வளோ போகுது வந்து 450.
450.
நல்லா இருக்கு.
எல்லாமே 480, 500, 600 அப்படி ப்ரைஸுக்குலாம் இருக்குது.
ஓ
800 ரூபாய். நீங்களே சொல்லுங்க அப்போ எவ்வளோ ப்ரைஸ் இருக்குமெண்டு. ஒன்று வந்து நீங்கள் தனியாக வெல்வெட்டை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ம்.
நெத்தி சுட்டியோட வருது.
ஓ, இது நெத்தி சுட்டியோட வருது, வித்தியாசமாக இருக்கு.
நீ டிஃப்ரெண்டாக யூஸ் பண்ணால் வடிவாக இருக்கும். இங்க பாருங்க, அது
விழுந்தது நான் பயந்துட்டேன் உடைஞ்சிருமான்னு சொல்லி, ஆனால் அதே உடையில பாருங்க, நல்லா இருக்கு.
சில பேர் யோசிப்பேன் லோ குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி.
அதான் அதான் பார்த்தீங்களே.
அப்படி எல்லாமே இல்லை.
ம்.
பாருங்க, ஜிம்காக்குள்ளேயே ஒரு குட்டி ஜிம்கா மாதிரி வடிவாக இருக்கும். அம்மா மேலே கரைச்சல் படுத்தி வாங்குறோம் பேண்ட். இப்போ வந்து இப்படி வருது. இப்போ எல்லாருமே வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இங்கே வந்து ரேட்டுகள் இருக்குது.
இருக்கு.
வடிவாக இருக்கு, ஆனால் பெருசாக இருக்குது, வெயிட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை.
அதான்.
இங்கே வந்து ஃபாஸ்ட் மூவிங், எது வந்து முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் குயிக்காக வந்து வாங்குவோம். இங்கே ஓப்பன்
இப்போ நீங்கள் ஆன்லைனில் டெலிவரி எடுக்கணும் இல்லை, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்பாங்க தானே இப்போ.
அதுக்கு ஒன்று ப்ரைஸ் வந்து 1800 ரூபா. ப்ரீமியம் குவாலிட்டி earring க்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கடை.
வணக்கம். நான் இப்போ நிற்கிறேன் வந்து கொக்குவில் சந்திக்கும் திண்ணவேல் சந்திக்கும் விடப்பட்ட தூரம், அதாவது கொக்குவில இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் Tilvits Unique னு சொல்லி ஒரு கடை இருக்குது. இந்த மாதிரி கடை வந்து கண்டிப்பாக யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு கடை தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கடை வேறு கடை இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன்னு சொன்னால் இந்தியன் கலெக்ஷன் வந்து தான் இங்கே இருக்குது. அதாவது அக்சசரிஸ், அதை என்ன மாதிரின்னு சொன்னால் நீங்கள் உங்களோட சாரிகள் வந்து எடுப்பீங்க. அதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னு சொன்னால் ஒரு Saree எடுத்தீங்கன்னு சொன்னால் சாரின்ற கலருக்கு ஏற்ற மாதிரியே வந்து அக்சசரிஸ் இந்த ஃபேஷன் ஜுவல்ஸ் இருக்குது. அதாவது வந்து பிளாஸ்டிக்லேயும் இருக்குது, அந்த சில்வர்லேயும் இருக்குது, கோல்டு மாதிரியும் இருக்குது. உண்மையில வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. என்னென்னு சொன்னால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் இப்போ உடுப்பு கடையில் போயிட்டு சாரியை வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து கலரை பார்த்து எடுப்போமோ, டிசைனை பார்த்து எடுப்போமே, அதே போல தான் இந்த அக்சசரிஸ் இதுவும் வந்து நாங்கள் எங்களை டிசைனுக்கு ஏற்ற மாதிரி எங்களுக்கு பிடிச்ச கலருக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்து எடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். இந்த காணொலி வந்து இந்த Saree கலெக்ஷன், இந்த அக்சசரி கலெக்ஷன் வந்து எடுக்கிறவங்களுக்காகத்தான் கண்டிப்பாக இந்த காணொலி இருக்கும். இப்படி அக்சசரிஸ் வந்து தேடிக்கொண்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நாங்கள் இந்த கடையில் போயிட்டு என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, எவ்வளோ விற்கிறாங்க, என்ன மாதிரின்னு பார்ப்போம். அதே நேரம் ஆன்லைன் டெலிவரி கண்டிப்பாக இவங்களுக்கு ஏன்டா ஆரம்பத்தில் வந்து இந்த கடைக்காரர் வந்து ஆரம்பிக்கல ஆன்லைன் டெலிவரி தான் செய்வாங்க. இப்போ தான் புதுசாக இந்த கடையை ஆரம்பிச்சிருக்காங்களாம். நான் இப்போ நிற்கிறேன் வந்து கொக்குவில் சந்திக்கும் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் திண்ணவேலி சந்தி, இந்த இடப்பட்ட தூரத்துக்குலாம் வந்திருக்கு Tilvits Unique னு சொல்லி. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டடம் தான், இந்த கட்டடத்துக்கு கீழே தான் வந்து இந்த கடை இருக்குது. இந்த கடை ஆரம்பித்து இப்போ கொஞ்ச காலம் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சொன்ன அந்த கலெக்ஷன் அத்தனையும் வந்து இங்கே பார்க்கலாம். வாங்க போயிட்டு பார்ப்போம். இங்கே வந்து கார்ட் பேமெண்ட் அவைலபிள் இல்லை.
அதுதான் உண்டு. மற்ற இடமெல்லாம் கார்டு பேமெண்ட் இருந்தால் நல்லா இருக்கும். மற்றபடி நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். கடைக்குள்ளே போவோம் வாங்க. நாங்கள் பார்க்க போகிறோம் பாருங்கள். எங்களுக்கு பின்னால் இருக்குது அவ்வளவு அக்சசரிஸ். நீங்கள் வந்து Saree எடுக்கணும்னு சொன்னால் அந்த Saree க்கு ஏற்ற கலர்லேயே அவ்வளவு அக்சசரிஸ் இங்கே இருக்குது. நாங்கள் அக்காவோட தான் கதைக்க போகிறோம். எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஆன்லைன் போவோம். வணக்கம் அக்கா.
வணக்கம்.
ஓகே, நீங்கள் இந்த Saree கலெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த அக்சசரி இதெல்லாம் வச்சுக்கிறீங்க. இதெல்லாம் என்னென்ன ப்ரைஸில் இருக்குது, என்னென்ன மாதிரி? அதே நேரம் உங்கள்ட்ட பார்க்கல டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்தியாவில் இருக்க மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வந்து இப்போ யூனிக்காக இருக்குது. எல்லாமே ஒரு கடையின் பேர் கேட்ட மாதிரியே வச்சுக்கிறீங்க. என்னென்ன ப்ரைஸில் இருக்குன்னு சொல்கிறீங்களா?
ஸ்டட்ஸ் வந்து 50 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்
அதுக்கு ஒன்று ப்ரைஸ் வந்து 1800 ரூபா ப்ரீமியம் குவாலிட்டி. அதுக்குள்ளே 850, 350, 800 அப்படி தான் இருக்குது. பெரிய இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ் அதில் பார்த்து காட்டுறேன். அதில் வந்து 800 ரூபா தான், 800 600. ப்ரீமியம் குவாலிட்டி வந்து 1800 ரூபாயில். இது வந்து 400 ரூபா. இப்போ ட்ரெண்டில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் டபுள் லேயரில் வரும். இது எப்போயுமே girls வந்து விரும்பி வாங்குற ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இது. ரிங் டைப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து 500 ரூபா. இது வந்து 450.
இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து இதில் நீங்கள் விலை குறைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கா இல்லை இதெல்லாம் ஃபிக்ஸட் பண்ண?
ஆமாம், இங்கே வந்து ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் ரேட் தான்.
ஃபிக்ஸட் ஃபுல்லாக
இது வந்து 350 ரூபா. இப்போ கூட லோங்காக விரும்புகிறாங்க தானே, ஸோ அதுக்காக இப்படி வந்தது. இது 350 ரூபாய் தான்.
350. 5 பேர் சேர்ந்து எடுக்கிறாங்கன்னு சொன்னால் விலை குறைப்பீங்களா? அது அப்படி இல்லை,
இல்லை, இது ஹோல்சேல் ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்குறோம்.
கொடுத்து கொண்டிருக்கிறதால உங்களுக்கு ஓகே.
ஸோ எல்லாருக்குமே ஒரே ரேட் தான்.
ம்
ஏன்னா நான் வந்து இது 1 இயராக வந்து ஆன்லைனில் செய்துட்டு தான் ஷாப் ஓப்பன் பண்ணேன்.
ம்
ஸோ அங்கே என்ன ப்ரைஸோ அதே தான் நீங்கள் எல்லாருக்குமே ப்ரைஸ்.
ம்
என்ன இப்போ ஒரு ஆளுக்கு நாங்கள் குறைக்க வலிக்கிட்டோம்னு சொன்னால் மற்றவங்களும் யோசிப்பாங்க தானே. ஸோ ஃபிக்ஸ் ரேட் எல்லாருக்குமே வந்து சமனாக போகணும் அப்படின்னு எல்லாருமே வாங்கக்கூடிய அளவுக்கு தான் இங்கே வந்து ரேட்டுகள் இருக்குது.
யோசிப்பாங்க சார். ம் இருக்குது. இப்போ இதில் இருக்கிற எல்லாமே வந்து என்ன மாதிரி ப்ரைஸுக்குள்ள இருந்து எந்த ப்ரைஸ் மட்டும் இருக்குது?
300, 350, 400 அப்படி தான் ப்ரைஸஸ் எல்லாமே.
அப்படிதான் இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குது கலெக்ஷன். இப்போ இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து?
இது வந்து 500 ரூபாய்.
500 ரூபாய்.
முந்தியெல்லாம் ஒயிட்டில் தேடினா கிடைக்காது.
ம்
ஸோ இந்த இப்போ வந்து இப்படி கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து 450 ரூபாய்.
ஒயிட் கலருக்கு ஓகே, நல்லா இருக்குது.
ஆமாம்,
என்ன அந்த
இது வந்து பார்க்க வந்து வெயிட்டாக சில பேர் வெயிட்டாக இருக்குமோன்னு யோசிப்பாங்க. ஆனால் இது எல்லாமே வெயிட்லெஸ் கலெக்ஷன்ஸ் தான். கூட வெயிட்டானதுன்னு ஒன்றும் இல்லை. எடுத்து காட்டுறேன் பாருங்க.
வெயிட் இல்லை, நல்லா தான் இருக்கு.
சில பேர் லோங்காக இருக்கு ஆனால் வெயிட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்கல்ல.
ம் ம்
ஆனால் இது வெயிட் இல்லை.
இப்போ அதெல்லாம் வந்து என்ன ப்ரைஸ் போகுது கோல்டில் இருக்கிறதெல்லாம் வந்து?
எல்லாமே அப்படி தான். 350, 450 அப்படி தான் ப்ரைஸஸ் எல்லாமே இங்கே வந்து குறைவு தான்.
ம்
அங்கால இருக்கிற அந்த கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் வந்து 600, 800 ரூபாய்க்குள்ளே வருது.
ஆ, அங்காலே கலெக்ஷன். ஓகே ஓகே,
இதெல்லாம் 400 ரூபாய்.
இந்த கலெக்ஷன். ஓஹோ,
இதை பாருங்க, இது வந்து நல்ல யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ், 480 ரூபாய்.
நல்லா இருக்கு. என்ன ஒரு மரூன் கலர் சாரிகளுக்கு வந்து நல்லா இருக்கும், வடிவாக இருக்கும் இதெல்லாம்.
வடிவாக இருக்கும்,
இப்போ எனக்கு கிட்டத்தட்ட என்ன இப்போ கலர் சாரியோ அந்த சாரிக்கு ஏற்ற மாதிரியே உங்கள்கிட்ட வந்து எடுத்துக்கொள்ளலாம். என்ன கலெக்ஷன்?
எடுக்கலாம்.
இது வந்து 450. இதெல்லாமே இப்போ வந்த ட்ரெண்டான கலெக்ஷன்ஸ்.
ம்
இப்போ இப்படித்தான் முந்தி வந்து அந்த ஒரு கோல்டு வந்து ஒரு மஞ்சள் மாதிரி தானே வரும்.
ம் இந்த மாதிரி.
இந்த கோல்டு தான் முந்தி கூட கடையில முந்தி பார்த்தா இப்படி கோல்டு தான் இருக்கும். இதை தான் நாங்கள் படிக்கைக்கும் வாங்கி யூஸ் பண்ணின கலர் கோல்டு கலெக்ஷன்ஸ் தான்.
ம் ம்
இப்போ வந்து எல்லாருமே டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சு. இது வந்து 450, 450.
இந்த நல்லா இருக்கு. என்ன எவ்வளோ போகுது வந்து? 450. நல்லா இருக்கு.
இப்போ ரீசெண்டாக இந்த கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ வந்திருக்கு. இது வந்து பாருங்க, ஜிம்காக்குள்ளேயே ஒரு குட்டி ஜிம்கா மாதிரி வடிவாக இருக்கும்.
இது என்ன ப்ரைஸ் போகுது வந்து?
500
500. இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ ஒரே பேட்டர்ன்லேயே இப்போ நிறைய பேர் இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு டெக்கில் படிக்கிறதா இல்லை காலேஜில் படிக்கிற கேம்பஸில் படிக்கிற ஒரே மாதிரி செட் எடுக்கணும்னு எடுக்கலாம் என்ன?
எடுக்கலாம். நான் ஒரு பாக்ஸாக தான் எல்லாமே வரும். சில சமயம் வந்து ஒரு பாக்ஸுக்கு 24 வரும், சிலது வந்து 36 வரும்.
ம்
இப்படி வந்து நாங்கள் இந்த சில பேர் வந்து கேட்பாங்க தானே, ஒண்டா வச்சிருக்கிறீங்க ரெண்டு, அவங்களுக்காக தான் இதை ஃபுல்லாகவே அடுக்கி விட்டது இருக்குன்றதுக்காக. நம்மளே இது இங்கே வந்து ஃபாஸ்ட் மூவிங் எது என்ன வந்து முடிஞ்சிடும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் குயிக்காக வந்து வாங்கணும். ஏன்னா மற்றது இன்றைக்கு இந்த கலெக்ஷன்ஸ் சொன்னால் ரிப்பீட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் நாங்கள் எடுக்க மாட்டோம். ஏன்னா அங்கே வந்து கலெக்ஷன்ஸ் வந்து புதுசாக வந்துட்டே இருக்கும்.
ஆ அப்படியே.
ஸோ அப்படித்தான் புது கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கும்.
ம் ம்
இப்போ யாராவது கட்டாயம் இப்படி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு ஆர்டர் பண்ணினா அவங்களுக்கு மட்டும் எடுத்து கொடுப்போம். ஒரே கலெக்ஷன்ஸை திருப்பி திருப்பி எடுக்க மாட்டோம்.
அப்போ நீங்கள் வந்து இப்போ ரெண்டிங்கில் வந்து என்ன கலெக்ஷன் இருக்கோ அந்தந்த கலெக்ஷன் வந்து அப்படியே எடுத்து கொடுத்துருங்க.
அதுதான் வந்துட்டே இருக்கு.
ம்
இந்த எக்ஸசைஸ் நாங்கள் விரும்பி வியாபாரம் பண்ணுற ஒன்று தானே. இது பாருங்க, பட்டர்ஃப்ளைல
ஓ நல்லா இருக்கு.
இது 380 ரூபாய்.
ம் இந்த இதில் இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊறிப்பட கலர்ஸ் என்ன கலர் கலர் சாரி இந்த கலருக்கு அப்படியே பார்த்துருக்கலாம்னு சொல்லலாம். அவ்வளோத்துக்கு ஊறிப்பட கலர்ஸ் இருக்குது. நான் யாழ்ப்பாணத்துலேயே இப்போ உங்களோட கடை தான் நான் பார்த்துருக்கேன் இப்படி உண்டு. நீங்கள் திறந்த எவ்வளோ காலம் இந்த கடை வந்து?
3 மந்த் ஆகுது.
3 மந்த் தான். அதுக்கு முன்னே ஆன்லைனில் செஞ்சு வந்தீங்க.
ஆன்லைனில் சேர்த்துட்டு தான் இங்கே ஓப்பன் பண்ணோம்.
இப்போ நீங்கள் ஆன்லைனில் டெலிவரி எடுக்கணும் இல்லை இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு வந்து கேட்பாங்க தானே, இப்போ இந்த கலெக்ஷன் என்ன மாதிரி எடுக்கலாம்னு சொல்லி வெளி மாவட்டம் வந்து கேட்டால் அது என்ன மாதிரி நீங்கள் ஆன்லைன் டெலிவரி செய்வீங்க?
என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணேன். இதில் அது ஃபோட்டோஸ் இருந்து அது எங்களுக்கு ஃபோட்டோ அனுப்பினா அது அவைலபிள் இருந்தால் அவங்களோட அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுவோம்.
ம்
பேங்க் டிபாசிட்டும் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது. பட் கேஷ் ஆன் டெலிவரி வந்து ரிட்டர்ன் பண்ண இயலாது.
ம் ம்
இப்போ ரிட்டர்ன் பண்ணால் அதுக்கான ஒரு ஆக்ஷன் வந்து நாங்கள் எடுக்கிறோம். நாங்கள் ஏன்னா எங்களுக்கு கொரியர் சார்ஜ் வந்து நாங்கள் தான் இங்கே பே பண்ண போகிறோம்.
உண்மைதான். ம்
ரிட்டர்ன் பண்ணால் 450 ரூபா எங்களுக்கு அதில் லொஸ்ட் ஆகும். மற்றது டேமேஜ் ஆகி வரைக்கும் எங்களுக்கு ஃபுல்லாக லொஸ்ட் இல்லை.
ஃபுல் லிஸ்ட். ஓகே,
அப்போ அதனால் அது மட்டும் கட்டாயம் எடுப்பினம் வேண்டாம் மட்டும்தான் கேஷ் ஆன் டெலிவரி, இல்லாட்டி பேங்க் டிபாசிட் பண்ணினா உடனே நாங்கள் சென்ட் பண்ணுவோம்.
சென்ட் பண்ணிங்க. Contact பண்ணணும்னு சொன்னால் வாட்ஸ்அப் நம்பர் அப்படி இருக்கும் தானே?
ஓ, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அதை நான் உங்களுக்கு தாரேன்.
ஓகே.
0757199613. ஸோ இந்த நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு ஹாய்ண்டு மெசேஜ் பண்ணால் ஒரு க்ரீட்டிங் மெசேஜ் வரும்.
ம்
அதில் உங்களுக்கு குரூப் லிங்க் இருக்குது.
ம்
ஒவ்வொரு வீக்கெண்டும் வந்து நாங்கள் அதில் ஃபுல் கலெக்ஷன்ஸும் அப்டேட் போடுவோம். ஸோ உங்களுக்கு தேவையானதில் வந்து எங்களுக்கு மெசேஜ் பண்ணால் நாங்கள் வந்து சென்ட் பண்ணி விடுவோம்.
கூட எல்லாரும் கேட்குறவ இப்போ ஆன்லைனில் தான். உடுப்பு கடை போனால் சரி, எங்கே போனாலும் ஆன்லைனில் டெலிவரி எடுக்கிறாங்கன்னு சொன்னால் வீடியோ பார்த்துட்டு.
இல்லை, அது வந்து ஈஸியான ஒன்று தானே ஆன்லைனில்.
ம்.
ஆனால் இப்போ சில பேர் வந்து உண்மையாக பர்ச்சேசிங் செய்கிறாக்களும் இருக்குது, அதில் சீட் பண்ணுறாக்களும் இருக்குது.
இருக்கா சரி.
அதுதான் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு விஷயம்.
ம். பெரிய பெருமதி என்று இல்லையே, சின்ன சின்ன பெருமதி இருக்கைக்குள்ள உங்களுக்கு வந்து கொரியர் பண்ணுற காசே அதுக்குள்ள வந்துடும் என்ன?
கொரியருக்குள்ள இப்போ அவங்க அவங்க எடுத்து அனுப்பிக்க அந்த தங்கட சைட்டை மட்டும் யோசிப்பாங்க, எங்கட சைட் யோசிக்க மாட்டாங்க.
ஆமாங்க. ம்.
இப்போ நாங்கள் பேக்கேஜ் அனுப்பி நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதில் வந்து ஓப்பனிங் வீடியோ கேட்குறோம். நாங்கள் ஓப்பனிங் வீடியோ எடுத்தீங்கன்னா அதில் டேமேஜ் இருந்தால் ஒன்று வந்து உங்களுக்கான பேமெண்ட்டை வந்து நாங்கள் தருவோம்.
ம்.
அப்படி இல்லாட்டி வந்து அதுக்காக இன்னொன்று earring கை வந்து மாற்றி சென்ட் பண்ணுவோம்.
ஆ, சூப்பர்.
அந்த ஆப்ஷன் இருக்குது. ஆனால் கட்டாயம் ஓப்பனிங் வீடியோ என்னென்னு சொன்னால் நார்மலாக நாங்கள் எடுத்து கையை உடைச்சி போட்டு கூட உடைஞ்சிட்டுது அப்படின்னு சொல்லலாம் தானே. ஸோ அதுக்காக தான் ஓப்பனிங் வீடியோ வந்து கேட்குறாங்க.
ம் ம்
ஒரு 5 நிமிஷம் மினக்கட்டு அவங்க ஓப்பனிங் வீடியோ எடுத்தாங்கன்னா ஒரு 400 ரூபா earring க்கு வந்து அவங்களுக்கு நாங்கள் கொடுப்போம். அந்த மினக்கடாமல் எடுக்க நாங்கள் வந்து எங்கள்கிட்ட வந்து கிளைம் பண்ணினா ஒன்றும் செய்யலாது.
ம் ம்
அந்த ஆப்ஷனும் சொல்கிறேன்.
ம் ம். இதில் இப்போ இதுலேயே நிறைய கலர்ஸ் இதோட இருக்குது. இதில் எல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து?
எல்லாமே 480, 500, 600 அப்படி ப்ரைஸுக்குள்ளான் இருக்குது.
ஓ.
இதெல்லாம் வந்து 550 ரூபாய் கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய கலர்ஸ் வந்து இப்போ இந்த கலர் மட்டும்தான் அவைலபிளில் இருக்குது.
ம். நீங்கள் முதல்ல காட்டின அதே மாதிரி இதில் வேறு கலர்ஸில் இருக்கு. என்ன இந்த கலர்ஸில் இருக்குது.
இதில் வந்து கலர் வந்துருக்கு.
நாங்கள் பார்த்தது வந்து அதில் கோல்டு மாதிரி அந்த இதில் என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே பேட்டர்னில் கலர்ஸில் இருக்குது.
எஸ்,
இதில் என்ன நல்லா இருக்கு.
இது நான் பாருங்க, இது பார்க்க பெருசாக இருக்குல்ல, ஆனால் பிடிச்சி பாருங்க, வெயிட் இல்லை.
ஓ, ஆமாம். நாங்கள் இப்போ வெளிக்கடையில் வாங்குறது வந்து பார்க்கல வெயிட் ஒன்று இருக்குது. இது நீங்க சொன்ன மாதிரி வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கு. புரிஞ்சிடுமா?
இல்லை இல்லை இல்லை. இப்போ விழுந்ததே ஒரு எக்ஸாம்பிள். சில பேர் யோசிப்பேன் லோ குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, அப்படி எல்லாமே இல்லை.
அதான் அதான் பார்த்தீங்களே. ம். அது இப்போ காட்டுங்க இருக்கா விழுந்தது. நான் பயந்துட்டேன் உடைஞ்சிருமான்னு சொல்லி. ஆனால் அதே உடையில பாருங்க, நல்லா இருக்கு. இது எக்ஸாம்பிள் அப்படியே வீடியோ போட்டுக்கொள்ளுவோம், பிரச்சனை இல்லை. நானே பயந்துட்டேன் உங்களை டக்குன்னு உடைஞ்சிருவான் சார்.
இதை பார்க்க சில பேர் நினைப்பினா இது ப்ரைஸ் கூடவா இருக்குமா அப்படின்னு. ப்ரைஸ் எதுவுமே கூட இல்லை.
ம்.
ஏன்னா இது நீங்கள் நாங்கள் girls உக்கு வந்து ட்ரெஸ்ஸும் ஜுவல்ஸும் வந்து இம்பார்ட்டண்டான ஒன்று. அதுவும் ஜும்கான்றது அவங்க எல்லாருமே வாங்கக்கூடிய ஒன்று. ஸோ அதை வந்து ரீசனபிளான ஒரு ப்ரைஸ்லாம் நீங்கள் இருக்குது. நீங்கள் விரும்பினதை வந்து வாங்கி வியாபாரம். சிலது வந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து வடிவில்லாத மாதிரி இருக்கும்.
ம்.
அதை வியாபாரம் பண்ணிக்க அந்த லுக் வந்து தெரியும். ஸோ நீங்கள் விரும்புகிற மாதிரி வாங்கி வியாபாரம்.
ஓ.
இதெல்லாமே சரியான வெயிட்லெஸ்.
ம் ம். இல்லை, இப்போ வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்குது தானே. இப்போ நாங்கள் விழுந்திருந்தா நான் பயந்துட்டேன் உண்மையில உடைஞ்சிருவோன்ட்டு.
எஸ்.
அது இந்த பேட்டர்னுக்கு பார்க்கல உடைஞ்சிருமே தான் கிடந்துன்னா நான் ஓகே என்ன ஓகே வாங்கலாம், நல்லா இருக்கு. இதில் வந்து கொஞ்சம் பெரிய கலெக்ஷனாக இருக்குது. அந்த அதாவது பெரிய பெரிய தோடுகள் வந்து இது என்ன மாதிரி வந்து?
இன்ஸ்டா ரீல்ஸில் இப்போ இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் இது. கூட ஃபாரினர்ஸ் வந்து இப்படி தான் விரும்புவாங்க.
ஆ.
இப்போ இங்கேயும் வியாபாரம் வலிக்கிட்டாங்க.
ம்.
இது பெரிய கலெக்ஷன்ஸ் தான் சொன்னீங்க. ஸோ இதை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ஓ, வெயிட் ஆ நல்லா இருக்கு. இப்போ ரன்னிங்கில் போகுது இதெல்லாம் வந்து.
ஆமாம்,
ம் சார் நல்லா தான் இருக்கு. வெயிட் அவ்வளோ இல்லை, நல்லா இருக்கு.
இது வந்து சல்வாருக்கு லெஹங்காவுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் இப்படி யூஸ் பண்ணிக்க நாங்கள் கழுத்துக்கு வந்து சிம்பிளாக இதுவும் போட்டால் தான் அது வடிவாக இருக்கும்.
வடிவாக இருக்கு மேம். ம்
கழுத்துக்கு நாங்கள் நிறைய போட்டு பெருசாக தோடு போடைக்கு அது ஒரு மாதிரி இருக்கும். இது போட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு செயின் வியா பண்ணினா நல்லா இருக்கும்.
ம். இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் வந்து?
இது வந்து 800.
ம்.
இதுவும் வந்து 800 ரூபாய்.
ஆ இந்த இருக்கு. நல்ல கலர்ஸ் எல்லாம் வச்சுக்கிறீங்க, நல்லா இருக்கு. இப்போ எல்லா சாரிகளுக்கும் வந்து கலருக்கு ஏற்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கணும்னா வரலாம்.
இது வந்து 650.
ம். இந்த கீழே இருக்கிற இந்த மாதிரி இதெல்லாம் வந்து
இது வந்து பாகுபலி earring னு சொல்லுவாங்க, 600 ரூபாய்.
கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு. ஓ நல்லா இருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னேன், இப்போ இந்த ட்ரெண்டிங்கில் இருக்க கலெக்ஷன் தான் நீங்கள் கொண்டாடுறீங்க. இப்போ இதுக்கு பிறகு வந்து ட்ரெண்டிங்கில் வரைக்கும் இதெல்லாம் இருக்காது.
இது இப்போ எங்கள்கிட்ட நார்மலாக ஃபாஸ்ட் மூவிங் தான்.
ம்.
ஒரு 1 வீக்கில் நீங்கள் இப்போ இன்றைக்கு வந்து பார்க்குற கலெக்ஷன்ஸ் நாளைக்கு கூட இருக்காது. இப்போ புதுசு புதுசாக இறக்கிட்டே இருப்போம்.
எடுத்துருவாங்க. ம்
இது முதல் வந்து இது ஃபுல்லாக இந்த கலெக்ஷன்ஸ் தான் நிறைய இருந்தது. இப்போ வந்து ஃபுல்லாகவே முடிஞ்சு இவ்வளோ தான் இருக்குது.
ம்
இப்போ இதெல்லாம் நேற்று போட்ட கலெக்ஷன்ஸ் தான் இந்த இவ்வளவும் எல்லாம்.
ம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி முதல் பார்த்த மாதிரி தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட். என்ன?
இப்போ நெத்தி சுட்டியோட வருது.
ஓ இது நெத்தி சுற்றியோட வருது, வித்தியாசமாக இருக்குது. இது என்ன மாதிரி போகுது வந்து ப்ரைஸ்?
இது வந்து 600 ரூபாய்.
600 ரூபா. க்ரீன் நல்லா இருக்குது.
இதை பாருங்க, இது நீங்களே சொல்லுங்க அப்போ எவ்வளோ ப்ரைஸ் இருக்குமாண்டு.
500
350 ரூபாய் தான் அந்த ப்ரைஸ்.
ப்ரைஸா? ஓ ஸ்டாண்டர்டாக இருக்கு. ஓ 350 ரூபா ப்ரைஸ் சார்.
எல்லாருமே வாங்கணும் தானே.
இதில் ம் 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 இல்லை, இது வந்து மிக்ஸ் கலரில் வருது.
எஸ்,
ஓ சூப்பர், நல்லா இருக்கு.
இது 450 ரூபாய்.
இதெல்லாம் 450. இது என்ன மாதிரி இருக்கா? நல்ல கலர்ஸ் நல்லா இருக்கு. இங்கே இது என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது?
350 ரூபாய்.
350. ம் ம்.
இதெல்லாம் சின்ன ஆட்களுக்கு போடலாம். ஏன்னா இது வெயிட்டே இல்லாத ஒன்று, அவங்களுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ ரைட் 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 ரைட், நல்லா இருக்கு. ம். அது மாதிரி இந்த இருக்கு. இதில் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்குது வந்து. இது என்ன ப்ரைஸ் மாதிரி போகுதாக்கா இதெல்லாம் வந்து?
எல்லாம் இது 500.
ம். 500 ரூபா தானே. எல்லாமே வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது.
ஆமாம்,
வெயிட்ன்றது இல்லைன்னு பெரும்பாலும்.
பயப்பட தேவையில்லை. இந்த காது இழுக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டிய தேவை இல்லைன்னா எங்கள் துவாரம் வந்து பெருசாக வந்துடும்.
ஆ
வெயிட்டை போட போட இழுத்து இழுத்து அந்த இதுகள் வந்து இங்கே இல்லை.
ம் ம்.
பார்க்க பெருசாக இருந்தால் நீங்கள் அதை வந்து கழட்டி பார்க்கலாம் நார்மலாக. இங்கே இதெல்லாமே சரியான வெயிட்லெஸ்.
ஓ மேண்ணா நல்லா இருக்கு.
சில பேர் கூட girls அப்படி தான் வடிவாக இருக்கா, நான் பெருசாக இருக்குது வெயிட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க.
ம்.
ஆனால் இங்கே வந்து அப்படி இல்லை.
அந்த அதில் பார்க்குற நான் முதல்ல பார்த்த கலெக்ஷன் வந்து பெரிய பெரிய தோடுகள் வந்து, ஆனால் வந்து வெயிட்டே இல்லை, அது வந்து நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் பார்த்ததுக்கெல்லாம் தோடு, அது மாதிரி இஞ்சால பார்த்தோம்னு சொன்னால் காப்பு ஐட்டம் அப்படியே இருக்குது. ஏன்னா கலர் கலரில் காப்பு இருக்குது. இது என்ன ப்ரைஸ் போகுதாக்கா?
இது வெல்வெட் பேங்கிளோட மிக்ஸ் பண்ணி கொஞ்ச காலம் வெல்வெட் பிளெயின் வெல்வெட் வந்து ட்ரெண்டில் இருந்தது.
ம்
ஸோ ஒண்டி நாங்கள் ட்ரெண்டாக கொண்டு போகக்கூடாதானே. ஸோ அதனால் வந்து இது மிக்ஸ் பண்ணி வருது 900 ரூபா.
ம்
இதில் உங்களுக்கு 3 பெனிஃபிட் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் தனியாக வெல்வெட்டை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
ம்.
அப்படி
வெல்வெட்டோட சேர்ந்ததோட இருக்கு. என்ன மிக்ஸ் ஆகியும் இருக்குது, தனியாகவும் இருக்குது.
அப்படி இல்லாட்டிக்கு நீங்கள் இந்த பேங்கிள்ஸை வந்து தனியாக யூஸ் பண்ணலாம்,
இதை மட்டும் தனியாக யூஸ் பண்ணுறதும் இருக்குது, வெல்வெட்டோட சேர்ந்து மிக்ஸ்.
தனியாக யூஸ் பண்ணலாம், சேர்ந்து யூஸ் பண்ணுறதும் இருக்குது.
இதே செட்டாக வரும் அப்படியே.
இது அப்படியே செட்டாக வரும் 900 ரூபா.
எவ்வளோ போதும் வந்து இது? செட்டாக வரும் 900 ரூபா. நல்லா இருக்கு.
இதை நீங்கள் வேறு ஒரு பேங்கிளோட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஸோ ஆமாம், இது
வேறு கலர், அந்த Saree இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி மாறணும்னா மாற்றலாம், நல்லா இருக்கும். இது வந்து தனியாக எடுக்கலாமா? இல்லை வெல்வெட் இந்த இது.
வெல்வெட் தனியாக இப்போ எங்கள்கிட்ட முடிஞ்சது, இந்த வீக்கெண்ட் வந்துடும்.
ம்.
அது 300 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணாங்க.
ஆ.
அப்போ இதுகள் தனியாக வாங்க போனால் உங்களுக்கு எப்படியும் 600 700 ரூபா முடியும். ஸோ இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா ஒரு ஒரு பேங்கிள்ஸோட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
ம்.
இது
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த காப்பு.
பேர்ல் பேங்கிள்னு சொல்லுவாங்க. முதல் வந்து ஒயிட் கலரில் வந்தது, இப்போ வந்து கலர்ஸில் வருது.
ம். முத்து வச்ச மாதிரி மேலே என்ன முத்து முத்து வச்ச மாதிரி.
எஸ்,
என்ன மாதிரி ப்ரைஸ் போகுது வந்து?
இது வந்து 700 ரூபாய். இதுக்கு இந்த முத்து தான் காசு. அந்த க்ளோரியல் அப்படி ஃபுல்லாக ஃபிட் பண்ணி இருக்கிறதால.
ம். இதில் வந்து வேறு வேறு கலர்ஸ் இருக்குது. இதில் இருக்க கலர்ஸ் தானே இருக்குது, இல்லை அது என்ன மாதிரி உங்கள்கிட்ட வந்து?
எஸ், இது அப்படியே ஒரு செட்டில் இவ்வளோ கலர்ஸ் தான் வரும்.
ம்.
சைஸஸ் இருக்குது. இதில் வந்து 2.8 தான் இதில் ஷோ பண்ணியிருக்கிறோம். 2.4, 2.6, 2.8 சைஸ் இருக்குது.
சைஸ் இருக்குது. அதே மாதிரி தான் இஞ்சால வந்து சில்வர்லேயும் மற்றது இஞ்சால இந்த மாதிரி கலர்ஸ்லையும் இருக்கு.
சில்வர்
எல்லாமே ஒரே ப்ரைஸ் தானே?
எல்லாமே ஒரே ப்ரைஸ். இந்த ஒயிட் கலர் மட்டும் 600 ரூபாய்.
இந்த மாதிரி ஒயிட்.
இதுவும் தனியாக யூஸ் பண்ணலாம், அல்லது பேங்கிள்ஸோட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம்.
ம் ம்.
அப்படி.
அடுத்தது என்ன இருக்கா கைஞ்சால?
இது வந்து வெஸ்டர்ன் செயின். இது நார்மலாக நாங்கள் பெரிய தோடு போட்டுட்டு சிம்பிளாக செயின் வியாபாரம்லாம் இப்படி வியாபாரம்லாம் இப்போ ட்ரெண்டில் இருக்குது. முந்தி வந்து இப்படி ஒரு பட்டை அப்படி தான் வாருது, இப்போ இப்படி வருது 3 பட்டா.
ம்.
ஆனால் இதில் உங்களுக்கு கலட்டலாம்.
சிங்கிளாக எடுக்கலாமா? தனித்தனி எடுக்கலாமா? எவ்வளோ மாதிரி போகுது வந்து?
இந்த இது வந்து 500 ரூபாய்.
ம்.
இந்த ஆப்ஷனில் இதில் உங்களுக்கு தேவையில்லாததை வந்து கலட்டி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
ஆ.
ஒன்றை யூஸ் பண்ணிவிட்டு ரெண்டை வச்சுட்டு பிறகு அதை பலா போயிட்டுன்னா மற்ற யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
ம்.
இது நெத்தி சுட்டி, இயர் செயின் எல்லாமே சேர்த்து வர ஒரு கலெக்ஷன்ஸ்.
என்ன மாதிரி போகுது வந்து இது ப்ரைஸ்?
இது வந்து 600 ரூபாய்.
600 ரூபா ப்ரைஸ்.
ம். இதில் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதா?
இது 600 ரூபா.
அதே தான் 600 ரூபா தான் வருது.
இது வந்து இப்போ நீங்கள் உங்களுக்கு இயர் செயின் விருப்பம் இல்லையண்டா அதை வந்து கலட்டி போட்டும் யூஸ் பண்ணலாம், தோடா மட்டும் யூஸ் பண்ணலாம்.
ம். இதை மட்டும் தோடா மட்டும் யூஸ் பண்ணுறோன்னு சொன்னான். இப்போ இது மாதிரி இந்த மரூனில் இருக்குது, நல்லா இருக்குன்னு. இது
இதில் 12 கலர்ஸ் வந்தது. இப்போ நம்ம 12 கலர்ஸ் க்ரீன் வரும், பிங்க் வரும், ரெட் இருக்குது, ஒயிட் கலர், மாதிரி ஒரு பீச் கலர் மாதிரி.
செட்டாக 12 வரும் அப்படியே. என்னென்ன கலர்ஸ் வரும் பெரும்பாலும்? அதே மாதிரி அந்த பிளாக்கும் இருக்கு. என்ன எனக்கு பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்கு, நல்லா இருக்கு. வேறு வேறு டிசைனில் வந்து இருக்கு. என்ன இதில் அப்படி இதில் வந்து இருக்கிறது என்னது? இதில் வந்து ம்
இது neck piece, budget friendly neck பீஸ்ன்னு சொல்லுவாங்க. முதல் வந்து இப்படி இந்த இதெல்லாம் வந்தது, இப்படி தான் வந்தது.
ம்
இப்போ வந்து இப்படி வந்து புதுசாக வந்து பேர்ல் மிக்ஸ் பண்ணி வருது, நியூவாக வந்திருக்கு.
எவ்வளோ மாதிரி போகுதாக்கா அது வந்து?
இது 800 ரூபா.
ம்.
இதுக்கு தோடும் வரும் பாருங்க குட்டியா.
குட்டியாக தோடும் வருது என்ன செட் அப்படின்னு. ஓகே.
சிம்பிளாக வேர் பண்ணுறாக்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் நல்லா இருக்கு. இதோட குட்டியாக தோடும் வருது என்ன?
தோடும் வரும்.
அதோட இதில் இருக்குது இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து இதில் என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதாக்கா?
இது வந்து நீங்கள் வெஸ்டர்ன் சாரிகளுக்கு வியா பண்ணக்கூடிய மாதிரி செயின் ஐட்டம்ஸ் 500 ரூபா.
ம்.
அம்மா மேலே கரைச்சல் படுத்தி வாங்குறோம் பேண்ட். இப்போ வந்து இப்படி வருது. இப்போ இதில் டிஃப்ரெண்ட்டாக இப்படி டாலர் மாதிரி வச்சு வருது.
என்ன ப்ரைஸ் அது வந்து?
200 ரூபாய்க்கும் இருக்குது, 350 ரூபாய்க்கும் இருக்குது.
இந்தியாவில் பார்த்தோம்னு சொன்னால் இதில் நிறைய கலர்ஸ் தோடுகள் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன மாதிரி ப்ரைஸ் போகிறக்கா இதில் இருக்கிறது? இது வந்து பிளாஸ்டிக் கூட சேர்ந்த மாதிரி என்ன இது எப்படி தான்?
இது வெஸ்டர்னை வியா பண்ணக்கூடிய மாதிரி.
ம்
இது வந்து 400 ரூபாய்.
ம்
இதெல்லாம் பார்க்கவே நேரில் பார்க்கவே அவ்வளோ வடிவான ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
ம். இதில் இருக்கிறது இந்த மாதிரி கலெக்ஷன் சொல்கிறீங்க. இது எல்லாம் வேறு வேறு ப்ரைஸில் இருக்குன்னு தானே இதெல்லாம்?
எஸ், இதெல்லாம் வெஸ்டர்னுக்கு ஒவ்வொரு ஒரு ப்ரைஸ் 300 ரூபாய்க்கு இருக்குது.
ம். 300 ரூபாய். ம்.
இது வந்து 200. இது ரிங் டைப்.
ரிங் டைப்பில்
1800 ரூபான்னு சொன்ன earring வந்து இதுதான் 800 ரூபாய்.
1000.
இது வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3 to 4 years கிட்ட இதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் பாவிச்சுட்டு வைக்கிற முறையில தான் இருக்குது.
ம்
அந்த காதில் போட்டுட்டு அப்படியே உங்களோட வியர்வையில் இருக்குன்னு தானே, அதை வந்து ஒரு டிஷ்யூவால் ஒத்தி போட்டு ஒரு பேக்கில் கட்டிட்டு வச்சிங்கன்னு சொன்னால் கருக்காது.
ம். கறக்காமல் இருக்கும்.
ப்ரீமியம் குவாலிட்டின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நார்மலாக உங்களுக்கே விளங்கும் இதுன்ற கலரும் மற்ற 400 ரூபா 450 ரூபா இயரிங்ஸ் இந்த கலரும் டிஃப்ரெண்ட் இருக்குது.
ம். ம். ஓகே. இது 4 வருஷத்துக்கிட்ட பாவிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கொள்ளலாம், ப்ரீமியம் குவாலிட்டி.
ம்.
ஆனால் சில பேர் என்ன இப்போ 4 வருஷம் யூஸ் பண்ணலாமன்னுட்டு போட்டுட்டு தூக்கி போட்டுட்டு அப்புறம் வந்து எடுத்து அதை வந்து கருத்துடும்.
பாவிக்கிற முறையை பொறுத்து.
பாவிக்கிற முறையை பொறுத்து தான் இது இருக்குது.
ம். ம்.
ரிங் டைப் முந்தி வந்து ப்ரைடுக்கு மட்டும்தான் ரிங், இப்படி பெரிய ரிங் வந்து போட்டு விடுவாங்க விரலில்.
ரிங் டைப்.
இப்போ வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுறது 250 ரூபாய்.
ம்.
அட்ஜஸ்டபுளாக இந்த ரிங்
அட்ஜஸ்டபிள் என்ன மாதிரி?
இங்கே இருக்குது.
சைஸ் கூட்டி குறைக்கலாம்.
ஆமாம்,
ஓகே ஓகே.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். ம்
இது சோக்கர் செட். இது இப்போ ரீசெண்டாக வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ். இது 2000 ரூபாய்.
ம் ஒரு செட்டாக வந்து 2000 ரூபா. அப்படியே
முந்தி முதல் இப்போ அந்த அந்த கலெக்ஷன்ஸும் இருக்குது. நிறைய பேர் என்னென்னா இப்போ ஒரு ட்ரெண்ட் வருதுன்னா ஒரு சோக்கர் வருதுன்னா அதையே ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க, வித்தியாசமாக ட்ரை பண்ண மாட்டாங்க. அந்த கலெக்ஷன்ஸும் காட்டணும். அதோட பாக்கி இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் முதல் வந்தது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 வருஷமாக இது ட்ரெண்ட்லேயே போயிட்டே இருக்குது.
இந்த மாடல்.
இதே இப்போ ஒன்று பார்த்தா ஒன்றே யூஸ் பண்ணி கொண்டே இருப்பாங்க. ஆனால் நீ டிஃப்ரெண்டாக யூஸ் பண்ணால் வடிவாக இருக்கும். இங்க பாருங்க, அது வியாபாரம் கேட்க வடிவாக இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கேன்.
இது வந்து 4000 ரூபா.
இந்த மாதிரி இது
ஃபுல்லாக வரும் தோடு.
ஃபுல் செட் அப்படியே இருக்குது. இதில் வந்து 4000 ரூபா போகுது. ம்
இப்போ ரெண்டுக்கு நாங்கள் எடுக்க 4000 ரூபா கொடுத்து தான் எடுக்க போகிறோம். அதை வந்து நீங்கள் நார்மலாக உங்களுக்குண்டே வாங்கிக்கொள்ளலாம் அந்த 4000 ரூபாய்க்கு. இது வந்து 7000.
ம்
இதுக்கு வந்து ஹிப் பெல்ட்டும் வரும்.
என்ன மாதிரி இதுக்கு வந்து இந்த செட்டு வருதா?
ஹிப் பெல்ட்
Right right right. இதோட சேர்த்து எவ்வளோ வருது? 7000மா?
7000.
7000 ரூபா. ஓகே.
வந்து 3500.
3500. இது நீங்கள் முதல் சொன்ன அந்த மாதிரி கொஞ்சம் குவாலிட்டியான இது பாய்க்கூடிய மாதிரியா?
ஓ, இது வந்து குவாலிட்டியானது தான். இதுகளை தான் நாங்கள் ரெண்டு கொடுக்குறது. ரெண்டுக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க, அது இதுகளை தான் கொடுக்குறது.
ஓகே. எவ்வளோ போகுது?
3500.
3500.
இல்லை, இந்த இப்போ சின்னனா யூஸ் பண்ண போறீங்கன்னா இதை மட்டும் யூஸ் பண்ணலாம். அல்லது இப்போ இதை மட்டும் யூஸ் பண்ணால் எப்படி யூஸ் பண்ணலாம், இதை ஒரு ஆள் யூஸ் பண்ணிக்கணும், இதை ஒரு ஆளுக்கு கொடுக்கலாம். இப்படி நிறைய பெனிஃபிட் இருக்குது.
ம் ம் இது இன்னொரு டிசைன் உண்டு.
இது ஒரு ஃபுல்லாகவே ஃப்ளவரால் வந்தது.
நல்லா
ஆனால் வடிவாக இருக்கும் யூஸ் பண்ணுங்க.
எவ்வளோ மாதிரி போகுது வந்து?
3500.
3500. இதில் இப்படி நிறைய செட்டு அக்கா காட்டணும். அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியாவில் இதில் இதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமான தோடுகள் இருக்குது. இதில் இருக்க தோடுகள் எல்லாம் என்ன மாதிரி வருது ப்ரைஸ் வந்து?
இது வந்து 300.
300 ரூபா. நல்லா இருக்கும்.
இது நார்மலாக நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். 300 ரூபா. இதெல்லாம் வடிவான கலெக்ஷன்ஸ்.
இந்த மாதிரி நல்லா இருக்குது இந்த கலெக்ஷன். வேறு என்ன வந்து இருக்குது உங்களோட கடையில்?
வெல்வெட் பேங்கிள் யூஸ் பண்ணுற ஆட்களுக்கு அதுக்கு பிறகு வெல்வெட் தோடு வந்தது வெல்வெட்டில்.
ம்
இப்போ வந்து வெல்வெட்டில் நெக் பீஸ் வந்திருக்கு.
எவ்வளோ மாதிரி ப்ரைஸ் போகுது? அது வந்து 1800.
1800. அதுக்கு தோடும் இருக்குது.
ம்
எல்லா நெக் பீஸுக்கும் தோடும் வரும்.
இந்த செட்டோட அப்படியே தோடும் இருக்குது. அது தோடும் சேர்த்து தான் 1800.
தோடும் வரும். 1100.
இந்த மாதிரி தோடும் செட்டாக வருது. ம்
அது இல்லாட்டிக்கு உங்களுக்கு இப்படி தோடு விருப்பம் இல்லாட்டிக்கு இதே மாதிரி ஜும்காதுகள் இருக்குது தானே, அதை வியா பண்ணி கொள்ளலாம்.
ம்
இது வந்து 250 ரூபா.
ஓகே. இந்த மாதிரி ரிங் என்ன?
சைஸஸ் நீங்கள் வந்து வியா பண்ணி பார்க்கலாம்.
ம் என்ன சைஸ் மாதிரி இருக்குக்கா இதில் வந்து?
இதில் ஒவ்வொரு சைஸுக்கும் 16 14 நம்பர்னு சொல்லி இருக்குது. இது வந்து 18ஆம் நம்பர்.
என்ன மாதிரி ப்ரைஸ் வந்து?
250. ரிங் எல்லாமே 250 தான்.
250.
நீங்கள்
இதில் இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரிங் எல்லாமே வந்து 250. இந்த அளவு இது காப்பு. இது இந்த இந்த சின்ன சின்ன காப்புகள் இருக்குது தானே, இது என்ன மாதிரி ப்ரைஸ்?
இது வந்து இப்போ வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுக்கு போடுறேன்னு சொன்னால் நாங்கள் யூஸ் பண்ணுறது 400 ரூபாய்.
இது வந்து அட்ஜஸ்டபிள் தான், உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் மடிக்கலாம்.
ஆ. ம்.
பாகுபலி earring வந்து பார்த்துருப்பீங்க தானே, அதோட சேர்த்து செட்.
இது செட்டாக வருது. இந்த செட் வந்து எவ்வளோ போகுதுக்கா?
இது வந்து இப்போ 1000 ரூபா.
1000 ரூபா போகுது செட். நாங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாம் பார்த்துட்டோம் நினைக்கிறோம். என்ன பார்த்துட்டோம்.
ஓ, எல்லாமே பார்த்துட்டீங்க. புதுசாக நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் யோசிப்பீங்க கொஞ்சமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்படியே இல்லை, இது வந்து ஃபேஷனபிளாக வந்து நாங்கள் யூஸ் பண்ணி கொள்றதால புதுசு புதுசாக ஆட் பண்ணிக்க நாங்கள் ஒரே அடி உங்களுக்கு ஸ்டொக்கை கொண்டு வந்து நிறைய வச்சுட்டோம்னு சொன்னால் திருப்பி ரிப்பீட்டாக இது பழசு இது இல்லை என்னன்னு யோசிப்போம். அதனால புதுசு புதுசாக அங்கே வர வர இங்கேயும் நாங்கள் இறக்கிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு ட்ரெண்டாக நீங்கள் யூஸ் பண்ணி கொள்ளலாம்.
அப்போ எந்த earring வந்து புதுசாக வருதோ அந்த earring வந்து அந்த மாதிரி உங்களுக்கு இருக்கும்.
அதையே வந்துட்டே இருக்கும்.
இங்கே வந்து வாங்கிக்கொள்ளலாம்.
இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். இது இயரிங்குக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு கடை.
என்ன மாதிரி உங்களோட ட்ரீம் இருந்துச்சு இதை ஆரம்பிக்க முன்னும், அதை சொல்லுங்களா?
இல்லை, நான் வந்து டீச்சிங் முடிச்சு தான் இந்த ஃபீல்டுக்கு வந்தேன் நான்.
ஆ.
ஸோ எனக்கு ஆன்லைனில் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பிறகு பார்த்தா எங்களுக்குள்ள இதுக்கான ஒரு கடை இல்லை. நார்மலாகவே கவரிங்குக்கு இருக்குது, அப்படி இல்லாட்டி ஃபேன்சி ஐட்டம்னு சொல்லிட்டு அதோட கொஞ்சம் தோடுகளை மிக்ஸ் பண்ணி இருக்குது.
ம் ம்
அப்படி போவேக்கு எங்களுக்கு எல்லாத்தையுமே பார்க்கலாம் தானே. ஸோ இதை வந்து இப்படி கொண்டு வந்தால் எல்லாருமே வாங்கி வியா பண்ணுவாங்க. அதை விட முக்கியமாக நான் இது கொண்டு வந்ததுக்கான ரீசன் வந்து ப்ரைஸ். எல்லாருமே வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கணும்.
ம்
சில பேர் வந்து வெளியே நின்று பார்த்துட்டு போகிற அளவுக்கு இருக்கக்கூடாது. அந்த ப்ரைஸ் வந்து அவங்களும் வாங்கி ஆசைப்படுறத எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கணும்ன்றதுக்காண்டி தான் இந்த ஷொப்பை வந்து நான் மெயினாக வந்து உருவாக்கினேன். ஒரு காலத்தில் நாங்களும் வந்து ஒரு தோல் எடுத்துட்டு ஐயோ இந்த ப்ரைஸுக்கு இருக்கே வேணாம்ன்றது அம்மா நம்ம முகத்தை பார்க்குறது அப்படியான ஒரு காலம் இருந்தது.
ம்.
ஸோ எல்லாருமே வாங்கணுமன்றதுக்காக தான் இப்படி ஒரு ப்ரைஸில் இங்கே கொண்டு வந்தது. ஸோ இங்கே வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். ஸோ நீங்கள் வந்து விரும்பினதை வந்து வாங்கி வியாபாரம் பண்ணலாம்.
உண்மையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்படியான கடையில் தேடி திரிஞ்சிருப்பீங்க. அதே நேரம் இந்த மாதிரி கலெக்ஷன் வாங்கணும்னு சொல்லி யாழ்ப்பாணத்தில் நீங்கள் தேடி திரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். கொக்குவில் சந்தியிலேருந்து 100 மீட்டர் தொலைவிலேயே இருக்குது Tilvits யூனிட்னு சொல்லி. இவங்கள்ட்ட ஆன்லைன்லேயும் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணுற நம்பர் எல்லாமே தந்திருந்தோம். ரெண்டாலும் இன்னொருக்கா வந்து நீங்கள் ஒருக்கா நம்பர் சொல்லுங்க. என்ன நம்பர் வந்து இருக்கு உங்கள்கிட்ட?
0757199613.
13. ஓகே. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் Contact பண்ணால் அவங்க என்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஆன்லைனில் வந்து டெலிவரி செய்கிறது எல்லா விஷயங்களும் சொல்லித் தருவாங்க. அதில் வந்து தோடு நான் கையை விட்டு கீழே போயிட்டு நான் அடிச்சு உடைச்சிட்டேன்னு நினச்சேன். ஆனால் உடையலை, ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அதுலேருந்தே விளங்கி கொள்ளுங்க. இப்போ நீங்கள் போட்டால் கூட உடைஞ்சிருமோன்னு பயப்படுறதுக்கு இல்லை, ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே நேரம் வெயிட்லெஸ், பாரம் இல்லை. இப்போ தோடு வந்து போட்டால் இந்த மாதிரி தோடு எல்லாம் வந்து ஈஞ்சிருமோ காதுன்னு சொல்லி பல பேர் யோசிப்பீங்க. அந்த மாதிரியும் இல்லை. அதால் கண்டிப்பாக நீங்கள் இங்கே வரலாம். இந்த மாதிரி தோடு கலெக்ஷன் இப்போ பார்த்த நிறைய டிசைன், ஊறிப்பட்ட டிசைனில் கலர்ஸில் இருக்குது. நீங்கள் வாங்க போகிற Saree கலர்ஸ்லேயே வந்து இங்கே வாங்கணும்னு சொன்னால் earring எல்லாம் வாங்கணும்னா கண்டிப்பாக வரலாம்.
நன்றி அக்கா. என்ன சொன்னால் யாழ்ப்பாணத்தில் நான் பார்த்த முதல் கடை இதுதான்.
Thank you.
இந்த மாதிரி earring கலெக்ஷன் எல்லாமே வந்து ஒரே இடத்துல இருக்குன்னு சொன்னால் இங்கே தான் வரலாம். நீங்கள் இப்போ குறுகிய காலத்தில் வந்து இந்த மாதிரி உடுப்பு கடைகள் மற்ற இந்த மாதிரி earring இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நாங்கள் போட்டுக்கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக வந்து காலப்போக்கில் இதை மாதிரி வேறு வேறு நீங்கள் தேடி திரிகிற விஷயங்கள் எல்லாமே வந்து வரக்கூடும். கண்டிப்பாக எங்களுடைய சேனலில் புதுசாக பார்க்க நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலியிலேருந்து விடைபெறுறோம். இன்னும் நல்ல காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம். பாய் பாய்.